அனைவரையும் சிஎம்ஆர் மற்றும் டிவிஐ ஊடாக விசேட நேர்காணல் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் உங்களுக்காக சனிக்கிழமை அரங்கேற இருக்கின்ற ஒரு வித்தியாசமான நடன நிகழ்ச்சி பற்றிய விவரங்களை வழங்க இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் பல கலைஞர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அத்தோடு நடுவர்கள் மற்றும் கலைஞர்கள் பல்வேறு இடங்களில் இருந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரையும் வானலை வழியே உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் சிஎம்ஆர் மற்றும் டிவிஐ பெருமை அடைகின்றது. இந்த இளங்கலைஞர்களை உற்சாகமூட்டி அவர்களை இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக வழங்குவதற்காக வரவேற்றுக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கின்ற கலைஞர்களை சந்திக்கப் போகின்றோம். இப்பொழுது எங்களோடு தாமிரா ரஜிகரன் இணைந்திருக்கின்றார். அவர்தான் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து உங்கள் முன் கொண்டு வருபவர். அவரிடம் இந்த நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பு பணி எப்படி இருக்கின்றது என்பது பற்றி அறிந்து கொள்ள இருக்கின்றோம். முதலில் இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வருக வருக என்று வரவேற்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
ஆமாம் தாமிரா, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கின்றீர்கள். இவ்வளவு கலைஞர்களையும் ஒன்றிணைத்து இந்த நிகழ்ச்சியை வழங்குவதற்கான திட்டமிடல்களை எப்பொழுது மேற்கொண்டீர்கள்? எப்படி இதற்கான ஆயத்த பணிகள் எல்லாம் சென்று கொண்டிருக்கின்றது?
ஸோ முதல்ல நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ எங்களோட அமைப்பின் பேர் வந்து தமிழ் யூத் சொசைட்டி, அதாவது தமிழ் இளைஞர் சங்கம். ஸோ இந்த நிகழ்ச்சியோட முக்கிய இது என்னென்னா, லைக் வேற ரீஜன்ல இருந்து டான்ஸ் காம்படிஷனுக்காக லீட்ஸ் ஆடிஷன் பண்ணி அவியல் டீம்ஸ் கிரியேட் பண்ணி தான் இந்த போட்டியோட டீம்ஸ் வந்து உருவாயிருக்கு. And so we have Durham region, Peel region, Toronto region, York ரீஜன்ல இருந்து. அண்ட் இவங்க எல்லாரும் எங்களோட இளம் கலைஞர்கள். ஸோ இங்கிலாந்துல இருந்து வந்திருக்கிறோம். அண்ட் அவ எங்களோட ஹோஸ்ட் அண்ட் டிக்டாக் சென்சேஷன் என்று கூட சொல்லலாம். ஸோ மான்ட்ரியால இருந்து வந்திருக்கிறோம் நிகழ்ச்சியை நிகழ்ச்சியின் தொகுப்பாளராக இருக்கிறதுக்கு.
ஆமா, அவருடைய பெயர்களையும் சொன்னீர்கள் என்றால் பலருக்கும் தெரியும்.
Yes, for sure. So நாங்க எங்க பக்கத்துல இருக்கிற Nidarsan from England, uh, Ahind from England, Ritesh from England, and Rajit from England. Um, so நாலு பேரும் எங்களோட um, judges, and அவங்களோட இணைந்து இன்னைக்கு இல்லை, பட் நோவாலா என்று சொல்லி டொராண்டோ கலைஞர், um, நடன கலைஞர் இணைவார்கள். And then எங்களோட ஹோஸ்ட் என்று பார்க்கல Midusha from Montreal, uh, Me Too Chat என்று சொன்னா எல்லாருக்கும் தெரியும். And um, அவரோட இணைந்து uh, கில்லாடி ஜே, also Toronto கலைஞர். Um, so and then Anushan வந்து எங்களோட um, ஆர்கனைசேஷனோட ஒரு கமிட்டி மெம்பரும் கூட. So
ம்ஹ்ம். சரி, இந்த நிகழ்ச்சியை வழங்க வேண்டும் என்று ஏன் நினைத்தீர்கள்? அம், ஏனென்றால் பல நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஆனால் இவ்வாறான ஒரு நடன போட்டி நிகழ்ச்சியை அ, தயாரித்து வழங்குவது என்பது ஒரு வித்தியாசமான அ, விடயம். எப்பொழுது இதனை செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்கள்? எப்படி இதற்கான ஆரம்பம் அமைந்தது?
Um, so மெயினா பார்க்கல லைக் இப்ப வளர்ந்து வர யூத் எல்லாருக்கும் வந்து இப்ப எங்களோட தமிழ் கலாச்சாரம், பண்பாடு, அதுக்குள்ள கொஞ்சம் இப்ப நாங்க வாழ்றது Canada வா இருந்தாலும் நாங்க தமிழர் தான். ஸோ நாங்க ஸ்டில் என்னதான் வெளிநாட்டுல இருந்தாலும் எங்களோட கலாச்சாரம் விட்டு போகக்கூடாது. ஸோ அதுல நடனம் என்று பார்க்கல நிறைய பிள்ளைகளுக்கு வந்து டான்ஸ் மூலமா ஒரு கல்ச்சர், பாட்டு எல்லாம் கேட்கிறோம், இன்ட்ரெஸ்டா இருக்கிறோம். ஸோ அதுவே கொஞ்சம் ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு காம்படிஷன் ஆக்கினா இப்படி இருக்கும்னு ஒரு ஜஸ்ட் ஒரு ஜெனரல் தாட் தான். ஸோ
ம்ஹ்ம். சரி, எப்படி இந்த போட்டியில் பங்கு பெற்றுகின்றவர்களை தெரிவு செய்திருக்கின்றீர்கள்? அம், இதில் எத்தனை கலைஞர்கள் பங்கு பெற்று இருக்கிறார்கள்? அதை அவர்கள் குழுக்களாக ப பங்கு பெற்ற இருக்கிறார்களா? அல்லது அது பற்றி சொல்லுங்கள்.
ஸோ லீட்ஸ் என்று சொல்லித்தான் நாங்கள் அப்ளிகேஷன் போட்டுனாங்க. ஸோ எங்களுக்கு ஒவ்வொரு ரீஜன்ல இருந்தும் லீட்ஸ் ஆடிஷன் அனுப்பி, பிறகு ஜட்ஜஸும் அதை பார்த்து செலக்ட் பண்ணி, பிறகு அந்த லீட்ஸ் தான் டீம் டெசிக்னேட் பண்ணினவே அவையிலே ஆடிஷன் பண்ணி. ஸோ I think மொத்தமா அட்லீஸ்ட் ஒரு நைன்டி டான்சர்ஸ் கிட்டத்தட்ட வரும், um, எல்லா டீமையும் நீங்க பிரிச்சு பார்ப்பீங்க வேண்டாம். ஸோ
ம்ஹ்ம். சரி, பல நிகழ்ச்சிகளை இங்கிலாந்தில் வழங்கியிருப்பார்கள். அவர்கள் நடுவர்களாக கலந்து கொள்கிறார்கள். டொரண்டோவில் அவர்கள் கலந்து கொள்வதையிட்டு எப்படி அவர்களுடைய மன உணர்வு இருக்கின்றது என்பதனை கேட்போம். சரி, அ, அ, இங்கிலாந்திலிருந்து வந்திருக்கின்ற நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
ஸோ இப்போ நாங்கள் இப்போ நாலு பேரும் தான் நாங்கள் யூகேல இருந்து வரோம்.
ம்ஹ்ம்.
நாங்கள் நார்மலாக யூகேல இருக்கிற ஷோஸ் தான் நாங்கள் நார்மலாக செய்யறது. ஸோ Canada ல நாங்கள் சேர்ந்து ஒருக்கா வந்தோம் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னால. அதுல நாங்க சும்மா பங்கு பெற்று நாங்க பெர்ஃபார்ம் பண்ணினோம். இப்போ நாங்க ஜட்ஜிங் பண்றதுக்கு மகிழ்ச்சியா இருக்கு எங்களுக்கு. அண்ட் ஆல்சோ இப்போ நாங்க இந்த சனிக்கிழமை வரும்போது எப்படி இருக்கிறோம் என்று எனக்கு எங்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதுலயும் எங்களுக்கு நன்றி சொல்லி தரணும் உங்களுக்கு. ஏன்னா எங்களுக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தந்திருக்கு, ஒரு மிகப்பெரிய எங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி ஆல்சோ.
சரி, மற்றவர்கள் என்ன சொல்லப் போகிறார்கள்? <laughs>
Um, yeah, <clears throat> coming to Canada, uh, thank Tamil Young Society, Youth Society, sorry, uh, because first opportunity to judge it in Canada as well and see the young generation, what talent they bring on stage, because some people are very shy and they don't like to bring their talent out in front of other people. This gives the opportunity for the parents to see what kind of talent they have and, the, and to build their confidence as well on stage as well. So I'm excited to see if what they bring to stage.
ம்ஹ்ம். ச சரி, மற்றவர்.
ஓ, ஸோ நாங்களே யூகேல யூனிவர்சிட்டி காம்படிஷன் எல்லாம் செய்தனாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதுலேருந்து வந்து காம்படிஷனில் நாங்கள் டான்ஸ் தான் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இங்கே வந்து ஜட்ஜ் பண்ணிக்க it's like a big leap. So really forward to that.
ம்.
சரி, அ, இங்கே இருக்கின்ற யங் டேலண்ட்ஸ் உங்களை போன்ற பலரை பார்த்திருப்பீர்கள். யூகேக்கும் இங்கேயும் இடையில் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்கின்றன?
Um, so U K is a bit different because we uh, we used to dance into Kuttu style, okay, and then we've, we've been watching a lot of Canadian dance from U K, and we do see a variety of styles in U K, in Canada especially. Um, so we, we're following the, the new trend as well. So we're really excited to see what they bring on stage on Saturday, uh, especially with the different, different styles they bring up as well.
ம்ஹும். சரி, இப்பொழுது எம்சியிடம் கேட்போம். அ, அவர் மோன்ட்ரியலில் பல நிகழ்ச்சிகளை வழங்கியிருப்பார். இது ஒரு பிரம்மாண்ட மேடையாக இருக்க போகின்றது. பல கலைஞர்கள் பங்கு பெற்றுகின்ற ஒரு மேடை. எப்படி உங்களுடைய நிகழ்ச்சி தொகுப்பு அமையப் போகின்றது, அது பற்றி சொல்லுங்கள். இதற்கு டிக்டாக்கில் எப்படி வரவேற்பு இருக்கிறது?
Um, uh, it's my first time hosting like a dance event, so I feel like it's gonna be very interesting trying to see how I will incorporate my comedy into like dance and stuff. So I'm very excited to see how that's gonna go, and I'm very excited to see the, uh, like to see how youngsters are gonna show their art and dance as well. So it's just putting two together.
ம்ஹும்.
It's amazing.
சரி, உங்களோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் என்ன சொல்லுகிறார்கள் ஆடலாமா பற்றி?
<laughs> uh, they're pretty excited 'cause I haven't really, uh, engaged with, um, the, the young viewers that watch my videos, and most of them are young. So they're very excited to meet me, and I'm pretty excited to meet them as well.
ம்ஹும். சரி தாமிரா, ம், இந்த நிகழ்ச்சியில் எவ்வாறான பாடல்களுக்கு நடனமாட இருக்கிறார்கள்? அதற்கு ஏதாவது வரமுறைகள் இருக்கின்றனவா? ஏனென்றால் அ, பாடல்களிலேயே பல ஜானர்கள் இருக்கின்றன. அ, என்ன மாதிரி ரவுண்ட்ஸ் நீங்கள் தெரிவு செய்திருக்கிறீர்கள், அது பற்றி சொல்லுங்கள்.
ஸோ ஒவ்வொரு டீமும் வந்து ஒரு ஆறு நிமிஷம் பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பீங்க. அண்ட் சில ரூல்ஸ் லைக் லைக் ஒரு நான் South Asian routine, classical routine incorporate பண்ணணுமென்ற ரூல்ஸும் இருக்குது. பட் நீங்க மோர் டீட்டெயில்ஸ் தெரி ஃபைண்ட் பண்ணணும்னா நீங்க நிகழ்ச்சிக்கு தான் வந்து பார்க்க வேணும்.
சரி, அ, இந்த நிகழ்ச்சியில் அ, பார்க்க கலந்து கொள்ள இருப்பவர்கள் எவ்வாறு நுழைவுச் சீட்டுகளை பெற்றுக்கொள்வது? அது மண்டப வாயிலில் பெற்றுக்கொள்ளலாமா? அது அதனுடைய விலைகள் பற்றிய விவரங்களை கூறுவீர்கள்.
எஸ், ஸோ நிகழ்ச்சி வந்து ஆஷவா ஈஸ்டேல் சிவிஐல நடக்குது, two six five Harmony Road North. And நீங்கள் டிக்கெட்ஸை வந்து ஆன்லைன்ல வேண்டலாம், டிக்கெட் ஹாட்லைனுக்கு ஃபோன் பண்ணலாம், இல்லாட்டா நீங்கள் நேரில் வந்து அங்கேயும் வேண்டலாம்.
ம்ஹும். அ, அந்த இலக்கங்கள் மற்றும் அ, எப்படி பெறுவது போன்ற விவரங்களை சொல்வீர்களா?
Uh, yeah, so uh, tickets are twenty dollars. Um, இருபது டாலர் um, ஒரு டிக்கெட்டுக்கு. நீங்கள் டிக்கெட் ஹாட்லைன் வந்து six four seven nine three six eight seven four two. நீங்க அந்த நம்பருக்கு ஃபோன் இல்லாட்டா டெக்ஸ்ட் பண்ணலாம். இல்லாட்டா தமிழ் யூத் சொசைட்டி இன்ஸ்டாகிராமுக்கு போய் நீங்கள் எங்களுக்கு மெசேஜ் பண்ணினா நாங்கள் உங்களுக்கு அந்த டிக்கெட் எடுத்து கொடுப்போம்.
ஆம், இதே நேரத்தில் அம், இந்த நிகழ்ச்சியில் அ, பங்கு பெற்றுகிறவர்களுக்கான இசை மற்றும் ஏனைய அ, நிகழ்ச்சிகள் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றதா, அல்லது முழுக்க முழுக்க இது ஒரு நடன நிகழ்ச்சியாகத்தான் அமையுமா?
Um, so இந்த நிகழ்ச்சியில இந்த ஆறு டீம்ஸை தவிர ஹாமில்டன் மெக்மாஸ்டர் யூனிவர்சிட்டியிலிருந்து Mac Jaguars dance team perform பண்ணுவினம். And இங்கத்தியான் independent artist Ashwin பாலாவோட ஒரு இசை நிகழ்ச்சியும் um, இருக்கு.
ம்ஹும். சரி, அ, இந்த நிகழ்ச்சி பற்றி உங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கின்றது? ஒவ்வொருவரும் அ, இந்த நிகழ்ச்சிக்கு வர இருப்பவர்கள் பற்றி அ, அந்த ரசிகர்களுக்கு அ, நீங்கள் என்ன விருந்தை கொடுக்க போறீர்கள், அது பற்றி சொல்லுங்க.
ஸோ நாங்கள் எல்லாருமே சரியான ஒர்க் போட்டிருக்கிறோம். எங்களோட கமிட்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் பத்து பேர், பத்து பேரும் எல்லாமே லைக் இருபத்தி ரெண்டு வயசுக்கு குறைய உள்ள ஆட்கள் தான். ஸோ ஒர்க் ஹார்ட் ஒர்க் எல்லாம் போட்டாச்சு.
ம்ஹும்.
ஸோ உங்களோட பிள்ளைகளான எங்களுக்கு நீங்கள் தான் ஆதரவு தரணும். ஸோ நீங்கள் வந்து நிகழ்ச்சியை ஃபுல்லா என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நாங்கள் முழுமையாக நம்புறோம். இதே நடன நிகழ்ச்சியும் இருக்கு. So don't miss that.
ம்ஹும். சரி, இந்த அ, போட்டியில் தெரிவு செய்யப்படுகின்றவர்களுக்கு எவ்வாறான அ, பரிசளிப்பு வழங்கப்பட இருக்கின்றது, அது பற்றி சொல்லுங்க.
Uh, so first place, second place, third place இருக்கு, and also sub award categories இருக்கு. And first place ஒரு cash prize இருக்கு, but நாங்கள் amount surprise வச்சிருக்கோம்.
ம்ஹும். சரி, அ, ஒவ்வொருவரும் அ, அ, நீங்கள் ரசிகர்களிடம் என்ன விடயத்தை சொல்லப் போகிறீர்களோ இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சொல்லலாம்.
என்ன சொல்றது, வேற என்ன சொல்றது? ஐ மீன், இப்ப ஓ இந்த ப்ரோக்ராமுக்கு ஃபுல்லாவே இப்ப யங் டேலண்ட்ஸ். ஸோ ஆடியன்ஸ் முழுசா முழுசா பேரண்ட்ஸ் தான் வருவாங்க. ஆனா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் சில மற்ற ஆட்களுக்கு அந்த டேலண்ட்டை கல்ச்சரை அப்ரிஷியேட் பண்ற ஆட்களுக்கு வர சொன்னா நல்லா இருக்கும். எல்லாரும் எல்லாரும் ஊக்கப்படுத்தினா எதிர்காலத்து இன்னொரு நல்லமா இருக்கும். அதனால எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம்ஹும். ஆமாம், அதே நேரத்தில் தொடர்ந்தும் இவ்வாறான நிகழ்ச்சிகளை யூகேயிலும் Canada விலும் நடத்துவதற்கு இது ஒரு அ, பரீட்சார்த்த முயற்சியாக கூட இருக்கலாம். சரி, அ, அடுத்தவர் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் ரசிகர்களுக்கு?
Um, <coughs> it's just the younger generation, so parents, families, friends come to support the younger generation. This will give them confidence to perform more and grow in the future. It's the same way how our parents gave trusted us to go and perform on stage. They came and watched us as well, and they boosted our confidence, and now we're here judging in Canada. It was a great opportunity by these guys to bring us down as well. So if now upcoming parents boost their kids as well to come and support them on stage, it would be a big help for the future as well.
ம்ஹும். ஒரு இளைஞர்களாக இவ்வாறான நிகழ்ச்சியை அ, ஒழுங்கு செய்வதில் எவ்வாறான சவால்களை நீங்கள் எதிர்கொண்டீர்கள்? என்னென்ன கஷ்டங்களை எதிர்நோக்கினீர்கள்? இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை நடத்துவதில் உள்ள சிக்கல் என்றால் என்னதை சொல்வீர்கள்?
Challenges.
Uh, so when first starting, uh, the competition and planning it out, there were a lot of date complications and getting past that and financial, 'cause we're a nonprofit.
ம்.
So we're trying to get past those challenges and reach out to the new like youth and create teams and opportunities, which is which is, uh, our mission, giving opportunities for, uh, the Tamil youth, not only Tamil, but youth in general in the G T A.
So uh, creating just, just starting up this uh, event and making sure it's like a blast and really engaging and attracts a good audience <coughs> is one of our main challenges, and we just want to create a great event for and a great night for everyone.
ம்.
And also add பண்றதுக்கு like um finance பார்க்கல நாங்க like I think நாங்க first இதை post post பண்ணிக்கல யாரும் நம்பல.
ம்ஹ்ம்.
Yeah.
ம்ஹ்ம்.
நாங்க உண்மையான ஒரு ஆர்கனைசேஷன், நாங்க இப்படி ஒரு நிகழ்ச்சி செய்கிறோம்.
<laughs> Yeah.
அப்புறம் இவரோட பிக்சர் போட்டாலும் யாரும் நம்பல, வருவினமா இல்லையாண்டு. So um, I think இது like first எங்களோட first organization first step. So uh, நிறைய challenges இருந்தது, but அதே சமயம் நிறைய சப்போர்ட் கிடைச்சது. Sponsors, parents, family, friends, all the artists எல்லாரும் நிறைய சப்போர்ட் பண்ணினவே. ஸோ அந்த சேலஞ்சஸை ஓவர் கம் பண்ணி நாளன்னைக்கு நிகழ்ச்சி நடத்துற அளவுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம். ஸோ நீங்களும் பார்க்க ரெடியா இருப்பீங்கன்னு நம்புறோம்.
ம்ஹ்ம். அ சரி, எம்சி முதலில் அ சொல்லுகின்ற பொழுது நகைச்சுவையாகவும் இந்த நிகழ்ச்சியை வழங்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். எப்படி இதனை ஒரு கலகலப்பான நிகழ்ச்சியாக நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்றீர்கள்? உங்களுடைய நீங்கள் தான் ஒரு அ டிரைவராக இந்த நிகழ்ச்சிக்கு இருக்க போகிறீர்கள். எப்படி அ அதனை திட்டமிட்டிருக்கின்றீர்கள்?
So I'm co-hosting with Kiladi J as well.
ம்ஹ்ம்.
So uh, we both spoke about it, and it's more uh, the thing that we wanna do is like engage with the people in front of us and make sure that it's not only just dance, but as a community, we're all together and having fun and enjoying the time that we have together as well.
ம்ஹ்ம். ஆகவே இந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக அமைய சிஎம்ஆர் டிவிஐ சார்பாக நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய ரிஹர்சல் எல்லாம் நடைபெற்றிருக்கும். அதனுடைய காட்சி தொகுப்புகளையும் நாங்கள் நேயர்களுக்காக இதில் அ, வழங்கலாம் என்று நினைக்கின்றோம். அ, அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சி பற்றிய பல விவரங்களையும் அ, அனைவரும் ஒன்றிணைந்து தெரிவித்திருந்தீர்கள். அ, இந்த நேரத்தில் இணைந்து கொண்ட உங்களுக்கு நன்றி. உங்களுடைய நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக அமைய சிஎம்ஆர் டிவிஐ சார்பாக நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். அ, மீண்டும் அ, சந்திக்க இருக்கின்றோம். நிகழ்ச்சியினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பலரும் அ, இந்த நிகழ்ச்சியில் சனிக்கிழமை கலந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் இப்பொழுது விடைபெறுகின்றோம். அ, உங்கள் அனைவருக்கும் நமது வாழ்த்துக்கள்.
நன்றி. ஆல்சோ இந்த வாய்ப்பு கொடுத்த சிஎம்ஆர் டிவிஐ அண்ட் உங்களுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி. டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொலி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொலி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.